அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம்.
ஒரு உயிர் பிரியுதுன்னா அல்லாவே இது பண்ணுவாரா, இல்லை மலக்குமார்கள் வந்து தான் இது பண்ணுவாங்களா?
கைப்பற்றுவாங்களான்னு கேட்குறீங்க.
கைப்பற்றுறது எப்படி அப்படிங்கிற.
சரி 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 சரி, சொல்லிடுங்க.
Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம். சகோதரி அவங்க இஸ்லாமிய நம்பிக்கை சம்பந்தமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. மனித உயிர் பிரியும் பொழுது அல்லாஹ் அவரே உயிர்களை கைப்பற்றுவாரா, அல்லது அல்லாஹுவின் வேலையாட்களாக இருக்கக்கூடிய வானவர்கள், வான தூதர்கள் என்று சொல்வார்கள், அந்த வானவர்கள் உயிர்களை கைப்பற்றுவாரா? இஸ்லாம் இதில் எம்மாதிரியான நம்பிக்கையை கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்தின் நம்பிக்கை என்னவென்றால், மனித உயிர்களை கைப்பற்றுவதற்கென்று இறைவன் சில வானவர்களை நியமித்திருக்கிறார். வானவர்கள் என்றால் வான தூதர்கள். வான தூதர்களை இறைவன் நியமித்திருக்கிறார். இறைவனே நேரடியாக வந்து ஒவ்வொரு மனிதரின் உயிரை கைப்பற்றுவதில்லை. ஒரு மனிதன் மரணிக்கிறார், இன்று சில நபர்கள் மரணிப்பார்கள், நாளை சிலர் மரணிப்பார்கள், ஒவ்வொரு நாளும் மரணம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மரணங்கள் யாவும் அவர்களது உயிர்களை இறைவனே நேரடியாக வந்து கைப்பற்றுவது கிடையாது. மாறாக அதற்கென்று சில வானவர்களை இறைவன் நியமித்திருக்கிறார். இப்ப காற்றுக்கென்று சில வானவர்களை இறைவன் நியமித்திருக்கிறார். காற்றை ஒரு ஊருக்கு அனுப்ப வேண்டும் என்றால் அதற்கென்று சில வானவர், அந்த வானவர் காற்றை அந்த ஊருக்கு அனுப்புவார். காற்றை நிறுத்த வேண்டும் என்றால் அந்த வானவரின் மூலம் காற்று நிறுத்தப்படும். மழைக்கென்று சில வானவரை இறைவன் நியமித்திருக்கிறார். இதுபோல மனித உயிர்களை கைப்பற்றுவதற்கென்று சில வானவர்களை இறைவன் நியமித்திருக்கிறார். அந்த வானவர்களின் மூலமாகத்தான் மனித உயிர்கள் கைப்பற்றப்படும். இறைவன் ஒவ்வொரு மனிதரினுடைய வாழ்நாளை தீர்மானித்து விட்டான். ஒரு மனிதன் எப்போது பிறக்க வேண்டும், அவனது மரணம் எப்போது நிகழும், எங்கே நிகழும், எல்லாவற்றையும் இறைவன் தீர்மானித்து விடுகிறார். முன்கூட்டியே அவருக்கென்று என்னுடைய மரணம் என்றால் நான் எந்த நாளில் மரணிக்க வேண்டும் என்பதை இறைவன் தீர்மானித்து விட்டார். என்னுடைய உயிரை கைப்பற்றுவதற்கென்று சில வானவரை இறைவன் நியமித்திருக்கிறார். அந்த நாள் வருகின்ற பொழுது, அந்த நேரம் வருகின்ற பொழுது அந்த வானவர் வந்து நம்முடைய உயிரை, என்னுடைய உயிரை கைப்பற்றுவார். இப்படி உலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் குறிப்பிட்ட சில வானவர்களை நியமித்திருக்கிறார். அந்த வானவர்களின் மூலம்தான் மனித உயிர்கள் கைப்பற்றப்படுகிறது. இறைவனை நேரடியாக கைப்பற்றுவதில்லை. இறைவனை எல்லா வேலையும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஒரு நாட்டின் முதல்வர் இருக்கிறார். முதல்வர்னா அவருக்கு எல்லா விதமான அதிகாரமும் இருக்கிறார், எல்லாமும் அவருக்கு இயலும். எல்லா விதமான அதிகாரம் இருக்கின்ற பொழுது பல்வேறு வேலைகளை பிரித்து கொடுத்து விடுவார். அதிகாரிகளின் மூலம் பல வேலைகளை வாங்கி விடுவார், கலெக்டர்களின் மூலம் பல வேலைகளை வாங்கி விடுவார். அதுபோலத்தான் இறைவன் என்பவன் சர்வ சக்தி பெற்றவன். அவன் எல்லாவற்றையும் ஒரு கட்டளையின் மூலமே அந்த காரியத்தை செய்துவிடக்கூடிய ஆற்றல் பெற்றவன். இருப்பினும் சில வானவர்களின் மூலம் சில வேலைகளை வாங்குகிறார். அதில் உயிர்களை கைப்பற்றுவதும் வானவர்களின் மூலமாகத்தான் நடைபெறுகிறது. இதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக்கிறோம்.
الله أكبر الله أكبر.